Welcome friends and welcome to Iswar Crime Story. இந்த கிரைம் கேஸை நீங்கள் கேட்கும்போது இப்படிலாம் கூட பெண்கள் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களை யோசிக்க வைக்கும். ஏன்னா அந்த மாதிரியான நம்ம கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு கொடூரமான விஷயத்த ஒரு பெண் பண்ணியிருக்காங்க. அப்படி அந்த பெண் செஞ்ச ஷாக்கிங்கான கிரைம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கேரளாவே நடுங்க வச்ச ஒரு கொடூரமான கிரைமை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு பெண் வந்து காமத்துக்காக இந்த எல்லைக்கு கூட போவாங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்மளை திங்க் பண்ண வைக்கும். கூடவே அந்த பெண் வந்து ரெண்டு குழந்தைகளுக்கு தாயா இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கேரளா உரைய வச்ச அந்த கிரைம் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்க மூணார் அப்படிங்கிற பகுதிக்கு பக்கத்துல இருக்க அடிமாலி அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த அடிமாலி அப்படிங்கிற கிராமத்துல தான் ஷிபா அப்படிங்கிற முப்பத்தஞ்சு வயதான பெண் இருக்காங்க. ஷிபாக்கு முப்பத்தஞ்சு வயதாகுது. இவங்களுக்கு திருமணமாகி ரெண்டு அழகான குழந்தைகள் இருக்காங்க. கூடவே அவங்களோட கணவர் பெயிண்டரா இருக்காங்க. ஷிபாவோட கணவர் பெயர் சந்தோஷ். அவரு வீட்டுக்காகவே ரொம்ப கஷ்டப்பட்டு பெயிண்டிங் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஷிபாவும் இந்த குடும்பத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா இருக்காங்க. நர்ஸா மட்டும் இல்லாம அடிக்கடி அவங்க ஹோம் நர்ஸ் வேலைக்கும் போவாங்க. அதாவது வீட்டில் யாராவது பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா வீட்டுக்கே போய் அவங்க மெடிக்கல் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் ஷிபாவோட வாழ்க்கை ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. ரெண்டு குழந்தைகள் ஒரு கணவன் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா ஷிபாக்கு சோசியல் மீடியாவில் அதிகமான ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஷிபா ஃபேஸ்புக்கில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டடா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஃபேஸ்புக்கை அதிகமாக சேட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஃபேஸ்புக்கை அதிகமாக யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கணவரும் நமக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, இந்த ஃபேஸ்புக் யூஸ் பண்றதெல்லாம் விட்டுருன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அதுக்கு ஒரு அடிக்ட் மாதிரி ஆயிட்டாங்க ஷிபா. தொடர்ந்து அவங்களால ஃபேஸ்புக் யூஸ் பண்ணாம இருக்கவே முடியல. ஏன்னா ஃபேஸ்புக் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில ஒரு அங்கமாவே மாறிடுச்சு. எப்பவுமே அவங்க ஃபேஸ்புக்கில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டடா சேட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஷிபாக்கு வேற ஒரு மாவட்டத்துல வேலை கிடைக்குது. அதாவது இவங்க இருக்கிற இடுக்கி மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்க திருவனந்தபுரம் அப்படிங்கிற மாவட்டத்துல ஒரு வேலை கிடைச்சிருக்கு. அதாவது அங்க இருக்க ஒரு வீட்டுக்கு ஹோம் நர்ஸ் வேலைக்காக கேட்டிருக்காங்க. இதனால ஷிபாவும் அந்த வேலைக்கு வரதா ஒத்துக்கிட்டாங்க. இதனால அவங்க இடுக்கி மாவட்டத்திலிருந்து திருவனந்தபுரம் போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் ஷிபாக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு நண்பர் கிடைச்சிருக்காங்க. அவருடைய பெயர் அருண்குமார். அவருக்கு இருபத்தேழு வயதாகுது. ஆனா ஷிபாவுக்கு முப்பத்தஞ்சு வயதாகுது. இது எல்லாத்தையுமே அருண்குமார் கிட்ட மறைச்சிட்டாங்க. அருண்குமாரோட பழக்கம் இவங்களுக்கு ஃபேஸ்புக்கில் ஏற்பட்டிருக்கு. கூடவே அருண்குமாரும் திருவனந்தபுரத்துல தான் இருக்காரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இதே டைம்ல தான் திருவனந்தபுரத்துல அவங்களுக்கு ஹோம் நர்ஸ் வேலையும் கிடைச்சிருக்கு. இதனால நம்ம லவ் பண்ற அருணை பார்க்கலாம். இதனால ஷிபாக்கு அருண் மேல ஒரு சபலம் ஏற்படுது. இதனால ஷிபாக்கு அருணை ரொம்பவே பிடிச்சு போயிருது. கூடவே அருண் வந்து யங்கா யூத்தா இருக்காங்க.
அவருக்கு இருபத்தேழு வயது ஆகுது. அருணோட ப்ரொஃபைலை செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களுக்கு அருணை ரொம்பவே பிடிச்சு போயிருது. இதனால ஃபேஸ்புக்லேயே தொடர்ந்து அருண் கூட சேட் பண்றாங்க. அருணும் இவங்களுக்கு ரிப்ளை பண்றாங்க. இப்படியே இவங்களோட நட்பு அப்படிங்கிறது காதலா மாற ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல ஷிபா அருணை லவ் பண்றதா ஃபோன்லேயே சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஃபோன்ல மணிக்கணக்கா பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே எவ்வளவு நாளைக்கு பேசிட்டு இருக்கிறது, நம்ம நேர்ல மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷிபா தான் சொல்லியிருக்காங்க. ஆனா ஷிபாவுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிருச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கிற எந்த விஷயமும் அருணுக்கு தெரியாது. அதே டைம்ல ஷிபா இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஹோம் நர்ஸ் வேலைக்காக நான் உங்க ஊருக்கு தான் வரப்போறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அங்க வந்தோடனே நான் கண்டிப்பா வந்து உன்னை மீட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இதனால அருணுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஏற்படுது. நம்ம ரொம்ப நாளா பழகிட்டு இருக்க காதலியை நேர்ல பார்க்க போறோம்னு சொல்லிட்டு ரொம்பவே குஷியா இருந்திருக்காரு. அதாவது கடந்த ரெண்டு வருஷமா இவங்க ரெண்டு பேரும் ஃபேஸ்புக்லயே பழகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நேர்ல மீட் பண்ணிக்கல. ஆனா ஃபோன்ல மணிக்கணக்கில் பேசிட்டு இருந்திருக்காங்க. இதனால ரெண்டு வருஷம் கழிச்சு நேர்ல மீட் பண்றதுனால ரெண்டு பேத்துக்குமே எக்ஸைட்டடா இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஷிபா அவங்க கணவர்கிட்ட சொல்லிட்டு அந்த திருவனந்தபுரம் வேலைக்கும் போறாங்க. அங்க கிளம்பி போயிட்டு அவங்களோட வேலையை ரெகுலரா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல தன்னுடைய காதலனான அருண்குமார் கூட தொடர்ந்து சேட்டிங் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க இருக்கிற இடத்த சொல்லி அந்த இடத்துக்கு அருணை வர வச்சிருக்காங்க. அந்த இடத்துல தான் ரெண்டு பேருமே மீட் பண்ணியிருக்காங்க. முதல் தடவையா பார்த்தோன்னே ரெண்டு பேத்துக்கும் ரொம்பவே பிடிச்சு போயிருது. நேர்ல மீட் பண்ணி பேசினதுக்கு அப்புறம் இவங்களோட பழக்கம் அப்படிங்கிறது இன்னுமே நெருக்கமாகுது. தொடர்ந்து ரெண்டு பேரும் இன்னும் நெருக்கமா பழக ஆரம்பிக்கிறாங்க. சிபாக்கு அருணை விட்டா வேற யாருமே இந்த உலகத்துல இல்ல அப்படிங்கிற அளவுக்கு அருணை பிடிச்சு போயிருது. அருண் தான் நம்ம வாழ்க்கையில இனிமேல் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க ஷிபா. அதே டைம்ல ஷிபாவுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒண்ணு வந்திருக்கு. அவங்க திருவனந்தபுரத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட பொண்ணு அவங்க வீட்டுல அவங்க உயிரை தானே எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான விஷயம் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. உடனடியா திருவனந்தபுரத்துல இருந்து அவங்களோட மாவட்டமான இடுக்கி மாவட்டத்துக்கு போறாங்க. அங்க போய் தன்னோட பொண்ணோட இறுதி சடங்குகளை கலந்துக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க பொண்ணு இறந்தாலும் தொடர்ந்து தன்னுடைய காதலனான அருண்குமார் கூட சேட்டிங்லேயே இருந்திருக்காங்க. இப்படியே ரெண்டு பேரும் தினமும் சேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட லவ்வை தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் டீப்பா லவ் பண்ணிட்டு இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற ஒரு முடிவுக்கே வர ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அருணுக்கு அவங்க வீட்டுல பெண் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையா இருந்தோம்னா நமக்கு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அருணுக்கு நல்லாவே தெரியும். அதனால ஷிபாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அருணும் முடிவு பண்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே ஷிபா அருணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எப்பவோ சொல்லிட்டாங்க. இப்ப ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கும் வர ஆரம்பிக்கிறாங்க. இதே டைம்ல அருண்குமாருக்கு ஒரு டவுட் இருந்திருக்கு. நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு வந்து நல்லா பழகி தெரிஞ்சுக்கிட்டோம். இருந்தாலும் ஷிபா கூட ரொம்ப வருஷமா அவங்க ஃபேஸ்புக்ல மட்டும்தான் பழகியிருக்காங்க. ஒரு ரெண்டு டைம்ல மட்டும்தான் நேர்ல மீட் பண்ணியிருக்காங்க. இதனால ஷிபாவை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட மாவட்டமான இடுக்கி மாவட்டத்துக்கு போயிருக்காங்க. அதாவது தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரை கூட்டிக்கிட்டு இடுக்கி மாவட்டத்துக்கு போயிருக்காங்க. அங்க அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால அந்த பொண்ணை பத்தி அந்த ஏரியாவில் விசாரணை பண்றாங்க. அருண் தன்னுடைய நண்பர்களை கூட்டிகிட்டு இடுக்கி மாவட்டத்துல இருக்க அடிமாலி அப்படிங்கிற அந்த ஏரியாவுக்கு போறாங்க. அங்க போயிட்டு தான் மேரேஜ் பண்ணிக்கக்கூடிய ஷிபாவை பத்தி விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது தான் அவரோட மனசு சுக்கு நூறா உடையிற மாதிரி ஒரு விஷயத்த அங்க இருக்கிற எல்லாருமே சொல்லியிருக்காங்க. சிபாவுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே திருமணம் ஆயிருச்சு.
கூடவே அவருக்கு சந்தோஷ் அப்படிங்கிற ஒரு கணவரும் இருக்காங்க. கூடவே ஷிபாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான விஷயம் அவருக்கு தெரிய வந்திருக்கு. கூடவே ஷிபாவுக்கு முப்பத்தஞ்சு வயது ஆகுது. ஆனா அருண்கிட்ட ஷிபா தனக்கு இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்பதான் அருணுக்கு தான் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறதே தெரிய வந்திருக்கு. கூடவே நம்ம ரெண்டு வருஷமா உருகி உருகி லவ் பண்ண பொண்ணு ரெண்டு குழந்தைக்கு தாய் அப்படிங்கிற ஷாக்கிங்கான விஷயமும் தெரிய வந்திருக்கு. இந்த விஷயத்துக்கு அவர் எப்படி ரியாக்ட் பண்றது அப்படிங்கிறதே தெரியல. இதுக்கப்புறம் தன்னுடைய மனசுல பல வலிகள் இருந்தாலும் தன்னுடைய மாவட்டத்துக்கே திரும்பி வந்துடுறாங்க. அப்படி திரும்பி வரும்போது ஷிபா கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கிறத பார்த்திருக்காங்க. அதுல ஷிபா நம்ம ரெண்டு பேரும் எப்ப மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதை கேட்கும்போது அருணுக்கு ரொம்பவே எரிச்சல் வர ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளவு தூரம் நம்ம கிட்ட பொய்யை சொல்லிக்கிட்டு எப்பவும் நம்ம கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாக ஆரம்பிச்சிருக்காரு. உடனே ஷிபா கிட்ட இன்னும் எத்தனை நாளைக்கு என்னை ஏமாத்திக்கிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரிப்ளைவை பார்த்தோன்னே ஷிபாவும் ஷாக் ஆகுறாங்க. அப்பதான் அருணுக்கு தன்னை பத்தி எல்லாமே தெரிய வந்துருச்சு அப்படிங்கிறது ஷிபாவுக்குமே தெரிஞ்சிருச்சு. உன்னோட உண்மையான வயசு முப்பத்தஞ்சு, ஆனா என்கிட்ட இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்க. மேலும் உனக்கு திருமணமே ஆகலைன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருக்க. ஆனா உனக்கு திருமணமாகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இதுக்கு மேல நான் உன்னை லவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நினைக்கிறியான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஷிபா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா ஷிபா முழுசா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அருணை. அருண் இப்படி ஒரு கேள்வியை கேட்டோன்னே ஷிபானால நம்பவே முடியல. அப்ப ஷிபா சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நான் உண்மையாவே உன்னை லவ் பண்றேன். என்னுடைய கணவர் எனக்கு சுத்தமா பிடிக்கல. கூடவே என்னுடைய கணவர் குழந்தைங்க எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் உன் கூட ஓடி வர தயாரா இருக்கேன். நான் உன்னை மட்டும்தான் லவ் பண்றேன். என்னை தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அருணுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மாவா இருக்கிற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சுத்தமா விருப்பம் இல்லை. இதை உறுதியா சிபா கிட்ட சொல்லிடுறாங்க. ஆனா சிபானால இதை ஏத்துக்க முடியல. அவங்களுக்கு அருண் கூட வாழ்ந்தே ஆகணும், அவங்களுக்கு அருண் கூட வாழ்ந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. தன்னுடைய கணவர் இருந்தாலும் காமத்துக்காக அருண் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க ஷிபா. இது அருணுக்கு நல்லாவே புரிஞ்சு போயிருது. நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றது லவ்வே கிடையாது. நீ உன்னோட வயசை மறைச்சு என்கிட்ட என்ன எதிர்பார்க்கறன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஷிபாவும் கோவம் அடைகிறாங்க. நீ இந்த அளவுக்கு என்னை கேவலமா நினைச்சிட்டியான்னு சொல்லிட்டு அருண் மேல கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஷிபா மிரட்டுற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு, உன்னை தான் நான் லவ் பண்றேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், இப்ப நீ என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு மிரட்டுற மாதிரி கேட்டிருக்காங்க. இதை கேட்ட அருண்குமார் பயந்து போயிட்டாங்க. உடனே அருண், என்ன மிரட்டுறியா? உன் கூட சேர்ந்து வாழணுங்கிற எண்ணம் எனக்கு சுத்தமா இல்ல, நம்மளோட உறவை இதோட முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே ஷிபாவுக்கு பயங்கரமான கோபம் அருண் மேல வந்திருக்கு. இதனால அருணை எப்படியாவது பழி வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு ஷிபா முடிவு பண்றாங்க. அப்ப ஷிபா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் இவ்வளவு நாள் சேட் பண்ணது எல்லாத்தையுமே நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் கொடுத்துருவேன். நீ என்ன கல்யாணம் பண்றதா சொல்லி ஏமாத்திட்டேன்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. கூடவே இவங்க ரெண்டு பேரும் பழகும் போது எடுத்த போட்டோஸை தன்னுடைய கணவர்கிட்ட காட்டி அதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதனால அருண் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. நீ எனக்கு ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும். அந்த பணத்தை கொடுத்துட்டீன்னா நம்ம ரெண்டு பேத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன். நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாத்தையுமே நான் அழிச்சிடுறேன். நம்ம சேட்டிங்குமே நான் அழிச்சிடுறேன்.
அதனால ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் எனக்கு பணம் கொடுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரி நானும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அருணும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு ரெண்டு நாள் டைம் தரேன், அதுக்குள்ள பணத்தை எடுத்துக்கிட்டு நான் சொல்ற இடத்துக்கு வந்துருன்னு சொல்லிட்டு ஷிபா மிரட்டுறாங்க. அருணும் பயந்து போயிட்டு சரின்னு சொல்றாங்க. இதனால அருண் ரெண்டு நாளா அந்த ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாயை பெரட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அவருனால ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் ஏற்பாடு பண்ணவே முடியல. ரெண்டு நாளா கஷ்டப்பட்டு வெறும் பதினாலாயிரம் மட்டும்தான் அவருக்கு கிடைச்சிருக்கு. சரி இதை மட்டும் கொண்டுட்டு போவோன்னு சொல்லிட்டு அருணும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஷிபா கிட்ட இருந்து ஃபோன் வருது. நீ எங்க ஊருக்கு வரணும்னு சொல்லிட்டு ஷிபா சொல்றாங்க. சரி எந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு சொல்லுன்னு சொல்லிட்டு இவரும் கேட்கறாங்க. எங்க ஊருக்கு அடிமாலிக்கு முதல்ல வா, அதுக்கப்புறம் நான் எங்க வரதுன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு ஷிபாவும் சொல்லிடுறாங்க. உடனே இவர் திருவனந்தபுரத்துல இருந்து கிளம்பி இடுக்கி மாவட்டத்துக்கு போறாங்க. அங்க இருக்கிற மூணாருக்கு பக்கத்துல இருக்க அடிமாலி அப்படிங்கிற ஊருக்கு போறாங்க. அதுதான் ஷிபாவோட சொந்த ஊரு. அங்க போனதுக்கு அப்புறம் இப்ப எங்க வரணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. கூடவே அருண்குமார் அவருடைய நண்பர் ஒருத்தரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்ப எங்க வரணும்னு சொல்லிட்டு ஷிபாட்ட கேட்கும்போது அங்க புனித அந்தோனியார் சர்ச் ஒண்ணு இருக்கு. அந்த சர்ச்சுக்கு பக்கத்துல ஒரு இரும்பு பாலம் இருக்கு. அந்த இடத்துக்கு வந்துருன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு அருணும் அங்க போறாங்க. அங்க ஆல்ரெடி ஷிபா ஹேண்ட்பேக் மாட்டிக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அருண்குமார் தன்னுடைய நண்பர்கிட்ட நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நான் போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. போயிட்டு ஷிபா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அருண்குமார் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு பெண் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகுது. மேலும் நீ கேட்ட ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் பணத்தை என்னால பெரட்டவே முடியல. நானும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு பணம் கிடைக்கவே இல்லை. அதனால இப்ப பதினாலாயிரம் ரூபாய் மட்டும்தான் இருக்கு, இதை மட்டும் வாங்கிக்கிட்டு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்மையா கேட்டிருக்காங்க. ஆனா ஷிபாக்கு அருணை திரும்பி பார்த்தோன்னா ஒரு சபலம் ஏற்படுது. நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள எதுக்கு சண்டை வரணும், நம்ம ரெண்டு பேரும் திரும்பவும் சேர்ந்து வாழலாம், நீ என்னை மேரேஜ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமே, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னா அருண்குமார் திரும்பவும் பயந்து போயிடுறாங்க. என்ன திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறான்னு சொல்லிட்டு பயந்து போயிடுறாரு. அப்படி அவர் பயந்தாலும் சரி நம்ம கல்யாணம் கூட பண்ணிக்க வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் திரும்பவும் நட்புலயே இருக்கலாம்னு சொல்லிட்டு ஷிபா சொல்றாங்க. இது எதுக்குமே அருண்குமாருக்கு விருப்பம் இல்லை. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, ரெண்டு குழந்தைக்கு தாயா இருக்காங்க. இப்படி இருக்கவங்க கூட இனிமேல் நம்ம ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணிடுறாங்க. மேலும் அருண்குமாருக்கு இப்ப பெண் வேற பார்த்துருக்காங்க. இந்த விஷயம் பெண் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இவரோட மேரேஜ்ல ப்ராப்ளம் ஏற்படும். அதனால நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் பழகவே வேண்டாம்னு சொல்லிட்டு அவரு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. இருந்தாலும் விடாம நச்சரிக்க ஆரம்பிக்கிறாங்க ஷிபா. அதே இடத்துல இவங்க ரெண்டு பேத்துக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிறத தூரத்துல இருந்து அவருடைய நண்பரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அருண் கூட்டிட்டு வந்த நண்பரும் தூரத்துல இருந்து இவங்களோட சண்டையை பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்காரு. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அருண்குமார் அலற சத்தம் இவருக்கு கேட்டிருக்கு. என்னடா ரெண்டு பேரும் நல்லா தானே பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு எதுக்கு அருண் கத்துறான்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது ஷிபா ஹேண்ட்பேக்கை மாட்டிட்டு கேஷுவலா நடந்து போயிருக்காங்க. ஆனா அருண் அங்கிருந்து தட்டு தடுமாறி நடந்து வர்றது தெரியுது. கொஞ்ச தூரம் அவங்க நண்பனை நோக்கி தட்டு தடுமாறி நடந்து வந்திருக்காரு. அதுக்கப்புறம் திடீர்னு நில தடுமாறி கீழே விழுந்திருக்காரு. அவங்க நண்பருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே புரியவே இல்லை. உடனடியா ஓடி போய் அருண்குமாரை தூக்குறாங்க. தூக்கி பார்க்கும்போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி.
அவரோட மூஞ்சி ஃபுல்லாவே வெந்து போயிருக்கு. கொஞ்ச நேரத்துக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. உடனடியா தன்னுடைய நண்பனை உடனடியா காப்பாத்தணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. கீழே விழுந்த தன்னுடைய நண்பனை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போற வழியில என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு? ரெண்டு பேரும் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, திடீர்னு உனக்கு என்னாச்சு? உன் மூஞ்சி எல்லாம் ஏன் இப்படி கருகி இருக்குன்னு சொல்லிட்டு ஆச்சரியமா கேட்கறாங்க. ஆனாலும் அருண்குமார்னால எதுவுமே பேச முடியல. கொஞ்சம் கொஞ்சமா மயக்க நிலைக்கு போய் மயக்கமே போட்டுறாங்க. இதுக்கப்புறம் அடிமாலிலே இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல அவரை சேர்த்துறாங்க. ஆனா அவருக்கு இன்ஜுரி சிவியரா இருந்திருக்கு. இதனால அங்கிருந்து அவரை திருவனந்தபுரம் அரசு மருத்துவமனை மருத்துவ கல்லூரிக்கு மாத்துறாங்க. அங்க அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் இது வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அருண்குமார் அவங்க நண்பர்கிட்ட கூட சொல்லல. அதனால யாருக்குமே அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே தெரியல. டாக்டர்ஸ் தொடர்ந்து அவருக்கு தீவிர சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் கூட்டிட்டு வந்து அவர் நண்பர்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்ப இவரு தன்னுடைய லவ்வரை மீட் பண்ண போனாங்க. அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. ஆனா எக்ஸாக்டா இவர் மூஞ்சில என்ன ஆச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. நான் கொஞ்சம் எதிர்பார்க்காத டைம்ல என்னமோ நடந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு அவரு சொல்றாங்க. இதை கேட்ட டாக்டர்ஸ் உங்க ஃப்ரெண்டோட மூஞ்சில ஆசிட்டை வீசியிருக்காங்க, அதனால நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்க. இதை கேட்டோன்னே உடனடியாக போலீஸும் அங்கே வந்துடுறாங்க. டாக்டர் சைட்ல இருந்து போலீஸ்க்கும் தகவல் கொடுத்துட்றாங்க. வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்பதான் டாக்டர்ஸ் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அருண்குமாரோட மூஞ்சில ஆசிட்டை வீசியிருக்காங்க. அதனால அவர் மூஞ்சியே எரிஞ்சு போயிருச்சு. ஆனாலும் அதை பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி மாத்திரலாம். ஆனா அவரோட வலது கண் பார்வை போயிருச்சு. அவருக்கு இனிமேல் ஒரு கண்ணில் மட்டும்தான் பார்வை தெரியும், வலது கண் சுத்தமா தெரியாதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. அப்ப அருணோட நிலைமைய கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். அருணுக்கு இருபத்தேழு வயது ஆகுது. அவருக்கு இன்னும் திருமணம் கூட ஆகல. அதுக்குள்ள ஃபேஸ்புக்கில் ஏற்பட்ட ஒரு நட்புனால அவரோட ஒரு கண்ணையே இழந்திருக்காரு. அதுவும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவரோட பார்வையை இழந்துட்டாங்க. இது தெரிய வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அருண்குமார்னு சொல்றாங்க. அப்பதான் போலீஸ்க்கே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கு. அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு ரொம்பவே நச்சரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஷிபா இந்த மாதிரி நச்சரிக்க ஆரம்பிச்சோன்னா இவருக்கு திரும்பவும் பயம் ஏற்பட்டிருக்கு. இதனால என்ன இவ இப்படி டார்ச்சர் பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல கொஞ்சம் தூரம் தள்ளி நின்றுருக்காங்க. தள்ளி நின்னுட்டு, இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆக போகுது, இனிமேல் என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, இருக்கிற பதினாலாயிரத்தை வாங்கிட்டு ஆளை விட்டுரு, இனிமேல் நம்ம ரெண்டு பேத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டு கோபமான ஷிபா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அருண் இல்லாத ஒரு வாழ்க்கையை அவங்களால நினைச்சு கூட பார்க்க முடியல. அவங்க கணவர், குழந்தை அதெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே பெருசா தெரியல. அருணுக்கு வேற ஒரு பெண் கூட திருமணம் ஆகுதுன்னு சொல்லி தெரிய வந்தோன்னே தான் அவங்க ரொம்பவே உக்கிரமா மாறியிருக்காங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஹேண்ட்பேக்கை எடுத்திருக்காங்க. அந்த ஹேண்ட்பேக்குள்ள இருந்து ஒரு பாட்டில் மாதிரி எடுத்திருக்காங்க. அதுல இருந்த ஆசிட்டை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத டைம்ல அருணோட மூஞ்சில வீசியிருக்காங்க. இதை அருணும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆசிட் பட்டோன்னா உடனடியாக அலறி துடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆசிட் வீசும்போது இவங்களோட கையிலையுமே கொஞ்சம் ஆசிட் பட்டிருக்கு. இதனால ஷிபாக்கும் தீக்காயம் ஏற்பட்டிருக்கு. அருண்குமார் அலறி துடிச்சிட்டே கொஞ்ச தூரம் அப்படியே நடந்து போறாங்க. கொஞ்ச தூரம் நடந்து போய் அப்படியே நிலை தடுமாறி கீழே விழுந்துடுறாங்க. இதுக்கப்புறம் தான் அவங்களோட ஃப்ரெண்டு கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க.
இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்றாங்க. மேலும் இவங்க ரெண்டு பேரும் Facebookல பழகுன பழக்கத்தை எல்லாத்தையுமே போலீஸ்கிட்ட சொல்றாங்க. போலீஸ் அதிகாரிகளும் இவங்களோட ஃபேஸ்புக் சேட்டிங் எடுத்து பார்க்குறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு வருஷமா பழகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியாக ஷிபாவோட ஃபேஸ்புக் ப்ரொஃபைல்ல அவங்களோட வீட்டோட அட்ரஸ் இருக்கு. அங்க போலீஸ் போறாங்க. அங்க அவங்க கணவரோட வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க ஷிபா. கணவரும் வீட்டில் தான் இருந்திருக்காங்க. உடனடியாக போலீஸ் ஷிபாவை அரெஸ்ட் பண்றாங்க. இது வரைக்குமே இப்ப என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது அவங்க கணவருக்கு எதுவுமே தெரியாது. சிபா இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவருடைய கணவருக்கு எதுவுமே தெரியாது. ரெண்டு வருஷமா அருண்குமார் கூட பழகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எந்த விஷயமே அவருடைய கணவருக்கோ குடும்பத்துக்கோ தெரியாது. அப்ப போலீஸ் கேட்டிருக்காங்க, உங்க கையில என்ன தீக்காயமா இருக்கு, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப ஷிபா, நான் சாதம் வடிக்கும் போது அந்த தண்ணி என் கையில பட்டுருச்சு, இதனாலதான் என்னோட கையில தீக்காயமா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க கணவரும் இந்த விஷயத்த கேட்டிருப்பாங்க, என்ன உன்னோட கையில தீக்காயமா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்பவும் சிபா, நான் சோறு வடிக்கும் போது அந்த தண்ணி பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை தான் சொல்லியிருப்பாங்க. இப்போ போலீஸ் ஷிபாவை கைது பண்ணிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விசாரணை பண்றாங்க. அப்ப ஷிபா சொன்னதை கேட்டு போலீஸ் அதிகாரிகள் உண்மையிலேயே அதிர்ந்து போயிட்டாங்க. இப்ப அருண்குமார் நடந்ததா சொன்ன எல்லாத்தையுமே அருண்குமார் தான் பண்ணியிருக்காங்க, நான் எதுவுமே பண்ணல. நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அருண்குமார் தான் என் மேல ஆசிட்டை வீசினாங்க. அதை தடுக்கும் போது தான் என் கையில தீ காயங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அப்படி நான் தடுக்கும் போது அது அவர் மேல பட்டு அந்த ஆசிட் அவரு மூஞ்சிலே பட்டுருச்சு. அதனால ஆசிட் வீசினது நான் இல்ல, அருண் தான் சொல்லிட்டு சொல்றாங்க. இதனால போலீஸ்க்கு இப்ப யார் சொல்றது உண்மை அப்படிங்கிறதே புரியல. என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு போலீஸ் குழம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவங்க எங்க நின்னு பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. புனித அந்தோனியார் சர்ச்சுக்கு பக்கத்துல நின்று தான் பேசிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியாக அங்க போய் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த சர்ச்சிலேயே ஒரு சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. அதை செக் பண்ணி பார்க்கும்போது தான் போலீஸ் அதிகாரிகள் ஒட்டு மொத்தமா அதிர்ந்து போயிட்டாங்க. ஏன்னா அருண்குமார் சொன்னதான் உண்மை. ஏன்னா ஷிபா தான் அருண்குமார் மேல ஆசிட்டை வீசுறாங்க. இவங்க தான் ஹேண்ட்பேக்ல இருந்து ஒரு பாட்டில் எடுத்து அருண் மேல வீசியிருக்காங்க. அந்த சிசிடிவி கேமராவில் முப்பத்தஞ்சு வயதான சிபா தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவா தெரிய வந்திருக்கு. உடனடியாக இதை போட்டு காட்டணும்னு அவங்களும் நான் தான் வீசினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. உடனடியாக போலீஸ் ஷிபாவை கைது பண்றாங்க. கைது பண்ணதுக்கப்புறம் சிபாவை கோர்ட்ல ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுல ஏற்பட்ட ஒரு சபல புத்தினால எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போயிருக்காங்க ஷிபா. அவங்க கணவர் இருக்கும்போதே இருபத்தேழு வயசு பையன் மேல இவங்களுக்கு ஆசை ஏற்பட்டிருக்கு. அந்த ஆசையினால இப்ப ஜெயில இருக்காங்க ஷிபா. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.